இந்த பி டுவெல் குறைவு பெண்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, குடலில் வந்து நம்ம சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து பர்கேட்டிவ் மெடிசன் எடுத்துக்கணும். இன்டெஸ்டினலில் இருக்கக்கூடிய வார்ம்ஸ் அதிகமாக இருக்கிறதும் இந்த அனிமியா வரதுக்கு ஒரு ரீசனாக இருக்குது. ஸோ நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சின்னு என்ன மாதிரியான ஃபுட் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் சாப்பிட்றவங்க ஃபிஷ், எக், தயிர், பால் இதெல்லாம் சாப்பிட்லாம். வெஜிடேரியன், பியூர் வெஜிடேரியன் அப்படிங்கிறவங்க மஷ்ரூம் சாப்பிட்லாம். ஸோ ஃப்ரூட்ஸில் அப்படின்னா மாதுளை, திராட்சை இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துக்கலாம். வைட்டமின் b12 குறைவாக இருக்குது அப்படின்னா நம்மளோட சிம்டம்ஸ் பாடியில் நமக்கு காட்டி கொடுக்கும். ஸோ பி டுவெல் குறையுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து மெமரி லாஸ் பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு ஞாபகம் மறதி இருக்குது, எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸாக இருக்குது, மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பெட் விட்டு எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு டயர்ட்னஸ், இதெல்லாம் வந்து சிம்டம்ஸாக இருக்கும். பிசிஓடி இருக்கா அப்படின்னு பார்ப்போம் பெண்களுக்கு. சேம் ஹார்மோன்ஸ்லாம் நல்லா இருக்குது, பிசிஓடி இல்லை, ஹெச்பி நார்மலாக இருக்குது, தைராய்டும் நார்மலாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த பி டுவெல் மாதிரியான வைட்டமின்ஸ் டெஃபிஷியன்சி நம்ம பார்த்துக்கிறது நல்லது. பி டுவெல் மட்டுமல்ல, வைட்டமின் டியும் குறைவாக இப்போ நிறைய பேருக்கு இருக்குது. So B twelve, vitamin D இதெல்லாம் செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இதுக்கான டயட் நம்ம கரெக்டாக டெய்லி ரெக்குவயர்மெண்ட் வந்து எடுத்துக்கிறது மூலமாக இதை சரி பண்ணிக்கலாம்.